இன்றைய தினம் நம்மை சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளாக்கக்கூடிய சிறுநீரகங்கள், பித்தப்பைகள் போன்றவற்றை கரைக்கக்கூடியதும் கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தின் கழிவுகளை வெளியேற்றி அதனுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியதுமான மூக்கிரட்டை கீரையை பயன்படுத்தி ஒரு சுவை நிறைந்த கூட்டு எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். அதற்கு மூக்கிரட்டை கீரை தரையில் படர்ந்து காணப்படுவதால் அதனை சிறிதளவு உப்பு மற்றும் மஞ்சள் தூளை பயன்படுத்தி ஒரு ஆறு ஏழு முறையாவது நன்றாக அலசி எடுத்துக் கொள்ளுங்கள். இருநூறு கிராம் வெங்காயம் மற்றும் இருநூறு கிராம் தக்காளியை நறுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இருநூறு கிராம் அளவிற்கு பயத்தம் பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்து மேலும் தக்காளி, வெங்காயம், சீரகத்தூள் கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து ஒரு இரண்டு விசில் வருகின்ற வரை வேக வைக்கவும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அரை மூடி தேங்காயை துருவி சிறிதளவு மிளகும் சேர்த்து மிக்சி மிக்சி ஜாரில் அரைத்து எடுத்துக்கொள்ளவும். பிறகு குக்கரை திறந்து பருப்பை நன்றாக கரண்டியினால் கடைந்து மூக்கிரட்டை கீரை மற்றும் தேவையான அளவிற்கு தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்கட்டும். பிறகு தேவையான அளவிற்கு உப்பு மற்றும் அரை ஸ்பூன் அளவிற்கு பெருங்காயத்தூளையும் சேர்க்கவும். ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அரைத்து வைத்துள்ள தேங்காய் விழுதை சேர்க்கவும். இறுதியாக ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து மூன்று காம்புடன் கூடிய காய்ந்த மிளகாய், கடுகு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்து தாளித்து குழம்பில் சேர்த்தா சேர்த்தால் உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய சுவை நிறைந்த மூக்கிரட்டை கூட்டு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.